வந்தவாசி அடுத்த ஆரூர் ஸ்ரீ பாலமுருகன் மலைக்கோவிலில் தைப்பூச பால்குடம் மற்றும் பௌர்ணமி கிரிவலம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த ஏம்பலம், நடுக்குப்பம், மீசநல்லூர், மாம்பட்டு, தெள்ளார், வணக்கம்பாடி ஆகிய ஆறு கிராமங்களுக்கு மத்தியில் அமைந்துள்ள ஆரூர் குமரன் குன்று ஸ்ரீ பாலமுருகன் மலைக்கோவில் ஆலயத்தில் தைப்பூச பால்காவடி மற்றும் பௌர்ணமி கிரிவலம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் மலையடிவாரத்தில் இருந்து கிரிவல பாதை வழியாக பக்தர்கள் திருக்கரங்களாலே பாலபிஷேகம் செய்து ஆராதனையுடன் தொடங்கியது.
வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, குன்றத்தூர் முருகனுக்கு, நடுவழி ஆண்டவனுக்கு.
பின்னர் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மலை மேல் உள்ள ஆரூர் ஸ்ரீ பாலமுருகனுக்கு ஊஞ்சல் சேவை, புஷ்ப அலங்காரத்துடன் கிரிவலம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பால்குடம் எடுத்தும் அரோகர கோஷங்களுடன் கிரிவலம் சென்று தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து இரவு அன்னதானம் வழங்கப்பட்டது.